இன்றைய தினம் ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய உறவினர் வீட்டில் ரெய்டு நடந்ததுனால தான் பாரதிய ஜனதா கட்சியோட போய் நான் கூட்டணி வச்சிருக்கிறேன்னு இது எத்தனை முறை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் ஒரு முறையா ரெண்டு முறையா கீரல் வந்த ரெக்கார்டு மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் சரி அப்படித்தான் சொல்றீங்க பொய்ய பொருந்தர் மாதிரி சொன்னாலும் பரவாயில்ல ஏய் என் ஜாமந்தி வீட்ல ரெய்டு நடக்கலையா என்னுடைய உறவினர் வீட்டில் ரைடு நடந்திருக்குது அதுக்கு எனக்கு என்ன சம்மதம் ஆக எல்லாம் பேசி ஸ்டாலினை பற்றி பேசுவதை குறைச்சிக்கணும் அதுக்காக மடை மாற்றுவதற்காக இன்றைய தினம் இன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு நேர் அவர்கள் பேசியிருக்கிறார் நல்லா சிந்திச்சு பாருங்க திரு நேர் அவர்களே சட்டமன்ற கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது போது பாதியிலேயே எழுந்திரிச்சு போனீங்க உங்க குடும்பத்துல ரைடு நடந்தது வருமான வரித்துறை நடந்தது உங்களுடைய தம்பி வீட்டுல வருமான வரை ரைடு உங்களுடைய மகன் வீட்டுல வருமான ரைடு ஈடி ரைடு ஈடி ரைடு நடந்தா இல்லையா அமலாக்கத்துறை அழுக்க வச்சுக்கிட்டு எங்களை பற்றி விமர்சனம் செய்திருக்கு என்ன அருகது இருக்குது என்ன யோகி இருக்குது அவர்களே நீங்க யாரு சொல்லி பேசுறான்னு எனக்கு தெரியும் எத்தனை முறை பேசினாலும் பொய் பொய் தான் பொய்யை பொய்யாக தான் பேசுகிறாங்க அதில் பொய்யை தான் பேசுகிறியே பொறுத்துன மாதிரி பேசுகிற நடக்காத ஒரு அமலாக்கத்துறையில் நடந்த மாதிரி பேசுகிறீயே நடக்காத வருமான ஒருத்தர் நடந்த மாதிரி பேசி மக்களை மடமாற்றம் செய்வதை விட்டுவிடு நீ முத தப்பிக்க வழிபாரு திரு ஸ்டாலின் நம்பி நீ பத்திரமா வேற இடத்துக்கு போயிடுறாரு